tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் தான் நடிகர் சிவகார்த்திகேயன். அண்மையில் அவரது நடிப்பில் வெளியான அயலான் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. தற்பொழுது ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படத்திலும் AR Murugadoss இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடிக்க உள்ளார். இதற்கிடையில் இசையமைப்பாளர் டி இமான் இனி சிவகார்த்திகேயனுடன் இந்த ஜென்மத்தில் இணைந்து பணியாற்ற மாட்டேன் என்று கூறியுள்ளார். அவர் எனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டார். எனது குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி அதனை வெளியில் சொல்லாமல் இருக்கிறேன் என அளித்த பேட்டியொன்று பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அதனை அடுத்து இமானும் அவரது முதல் மனைவியான மோனிகாவும் பிரிவதற்கு சிவா தான் காரணமாக இருப்பார் என பரவலாக பேசப்பட்டது. இந்த நிலையில் சிவகார்த்திகேயன் மோனிகா குறித்து பேசியுள்ள பழைய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் நான் இமான் அண்ணா குடும்பத்துடன் நெருங்கி பழகுகிறேன். அவரை நான் அண்ணா என்றும் அவரது மனைவி மோனிகாவை அண்ணி என்றும் தான் அழைப்பேன். இப்போதெல்லாம் இமான் அண்ணாவுக்கு போன் பண்றேனோ இல்லையோ அண்ணிக்கு போன் பண்ணி டார்ச்சர் செய்துட்டே இருப்பேன். அவங்களே ஏன் கொழுந்தனாரே இப்படி பண்றீங்க என சொல்வார். இது தொழிலை மீறிய ஒரு உறவு என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.